Powerlifting steroid பற்றி சொல்லுங்க ப்ரோ அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதை பார்க்கறதுக்கு முன்னாடி first follow, then watch and enjoy. நம்ம யூஸ் பண்ணுறது அனபாலிக் ஸ்டெராய்டு. ஒரு பெண்ணை விட ஆண் தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப வலிமையானவன். அது மட்டும் இல்லாமல் அவனால் தான் அதிகமான தசைகளை உருவாக்க முடியும். அதுக்கு காரணம் ஆணில் இருக்கிற டெஸ்டோஸ்டரோன் அப்படிங்கிற ஹார்மோன் தான். அந்த டெஸ்டோஸ்டரோனை டெரைவ் பண்ணி எடுக்கப்பட்ட ஒரு காம்பவுண்ட் தான் இந்த அனபாலிக் ஸ்டெராய்ட்ஸ். இதை சொல்கிறதுக்கு காரணம், ரன்னிங்க்கு டெர்மின் யூஸ் பண்ணலாமா, ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு முன்னாடி டெர்மின் யூஸ் பண்ணலாமா, இல்லை பவர் லிஃப்டிங்க்கு டெர்மின் யூஸ் பண்ணலாமா அப்படின்னு தான் கேட்குறாங்க. டெர்மின் வந்து அனபாலிக் காம்பனன்ட் லிஸ்ட்டிலே வராது பாருங்க. டெர்மின் வந்து ஸ்டெராய்டே கிடையாது. ஸோ தயவு செஞ்சு அதை யூஸ் பண்ணாதீங்க. அது உயிருக்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா ஆபத்து. நம்ம ஸ்டெராய்டு எடுக்கிறதுக்கு காரணம் நம்மளோட ஓவரால் பெர்ஃபார்மன்ஸை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு தான் நம்ம ஸ்டெராய்டு எடுக்கிறோம். அதே மாதிரி பவர் லிஃப்டிங்க்கோ இல்லை ரன்னிங்க்கோ பாடி பில்டிங்க்கோ அப்படின்னு தனித்தனியாக எந்த ஒரு ஸ்டெராய்டும் கிடையாது. நம்ம யூஸ் பண்ணுறது அனபாலிக் காம்பனண்ட்டு. அது எல்லாமே பார்த்தீங்கன்னா காமன் தான். அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியும் சரி இப்போவும் சரி, நான் சொல்கிறது டெர்மின் மட்டும் அனபாலிக் காம்பனண்ட்டில் வரவே வராது. அது ஸ்டெராய்டே கிடையாது. தயவு செஞ்சு அதை யூஸ் பண்ணாதீங்க.